இலங்கையில் நடைபெறும் காமன்வெல்த் மாநாட்டில் தமிழக அரசியல் கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் எதிர்ப்பை மீறி பிரதமர் மன்மோகன் சிங் கலந்து கொண்டால் அதன் பலன்களை காங்கிரஸ் கட்சி அனுபவிக்க நேரிடும் என்று திமுக தலைவர் கருணாநிதி தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவின் சார்பில் ஒரு துரும்பு கூட இலங்கைக்கு செல்லக்கூடாது என்றும் அவர் எச்சரிக்கை செய்துள்ளார்.
தமிழர்களை வேட்டையாடிய சிங்கள வெறியர்கள் நடத்துகிற காமன்வெல்த் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொண்டால் அதனுடைய விளைவுகளை அவர்கள் சார்ந்துள்ள கட்சியையே அனுபவிக்க நேரும் அனுபவிக்க நேரும்.
காமன்வெல்த் மாநாடு தொடர்பாக திமுக தலைவர் கருணாநிதி சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முரளியிடம் கேட்கலாம். முரளி, இப்ப காமன்வெல்த் மாநாடு தொடர்பா திமுக தலைவர் கருணாநிதி செய்தியாளர்களிடம் என்ன கூறினார்?
பனிமலர், அதாவது இலங்கையில் வரும் நவம்பர் பத்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை காமன்வெல்த் நாடுகளின் அரசு தலைவர்களின் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் இந்தியா கலந்து கொள்ளக்கூடாது என்று தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. தமிழக சட்டப்பேரவையிலும் இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனைத்து கட்சிகளுமே ஆதரித்தன. இந்த நிலையில் காங்கிரஸ் கமிட்டியின் கூட்டத்தில் இந்த மாநாட்டில் இந்தியா பங்கேற்பது என்று முடிவு செய்திருப்பதாக செய்திகள் நேற்று வெளிவந்தன. இதனையடுத்து இன்றைக்கு திமுக தலைவரின் இல்லமான கோபாலபுரத்தில் அவரை செய்தியாளர்கள் சந்தித்தனர். அந்த சந்திப்பின் போது இது குறித்து அவரிடம் கேட்கப்பட்டது. அப்போது பதிலளித்த திமுக தலைவர் கருணாநிதி, காமன்வெல்த் மாநாட்டில் இந்தியா பங்கேற்கக்கூடாது என்று தமிழ் உணர்வுள்ள கட்சிகள் அனைத்துமே வலியுறுத்தி இருக்கின்றன. அதனை மீறியும் பிரதமர் இந்த மாநாட்டில் பங்கேற்பார் என்றால் அவர் சார்ந்திருக்கும் அந்த கட்சி தான் இதற்குரிய விளைவுகளை அனுபவிக்க நேரிடும் என்று தெரிவித்தார். இதற்கு பிறகு அடுத்த கேள்வி என்ன கேட்கப்பட்டது என்றால், இந்தியாவின் சார்பில் ஒரு குழு அனுப்பப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்கப்பட்டது. அதாவது பிரதமர் கலந்து கொள்ளாமல் சல்மான் குர்ஷித்தோ அல்லது வேறு ஒரு குழுவினரோ இந்த மாநாட்டிற்கு அனுப்பப்பட்டால் அது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த கருணாநிதி, இந்தியாவின் சார்பில் பங்கேற்கக்கூடாது என்றால் இந்தியாவின் சார்பில் ஒரு துரும்பு கூட அந்த மாநாட்டில் பங்கேற்கக்கூடாது என்பதுதான் திமுகவின் நிலைப்பாடு என்று தெரிவித்தார். அதே போல டெசோ மாநாட்டிலும் இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. டெசோ கூட்டத்தில், ஆலோசனை கூட்டத்தில் இந்தியா பங்கேற்கக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்போது நடப்பதை பார்த்தால் இந்த தீர்மானத்திற்கு எதிராக காங்கிரஸ் கட்சியும் பிரதமரும் நடந்து கொள்ள முடிவெடுத்து விட்டதாக தெரிகிறது என்று திமுக தலைவர் பதிலளித்திருக்கிறார். அதே போல சட்டப்பேரவையில் அதிமுக கொண்டு வந்த தீர்மானம் ஒரு எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட திமுக அந்த தீர்மானத்தை ஆதரித்திருக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் இதற்கு எதிராக ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன என்று கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த கருணாநிதி, வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று காங்கிரசுக்கு மறைமுகமாக ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். பனிமலர்.
இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நாளைக்கு இலங்கையோட பாதுகாப்பு செயலாளர் கோத்தபய ராஜபக்சே வந்துட்டு டெல்லி வர்ற அது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புனாங்களா? இது குறித்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா முரளி?
இல்லை, அதாவது கோத்தபய ராஜபக்ஷ வருவது குறித்து செய்தியாளர்கள் ஏதும் கேள்வி எழுப்பவில்லை. அந்த தகவல் மிக தாமதமாகத்தான் கிடைத்தது. அதற்குள் செய்தியாளர்களின் சந்திப்பு முடிந்துவிட்டது. இருந்தபோதும் திமுக இந்த விவகாரத்தில் தொடர்ந்து ஒரே விதமான நிலைப்பாட்டை எடுத்து வந்திருக்கிறது. காமன்வெல்த்தை பொறுத்தவரை காமன்வெல்த் மாநாட்டில் இந்தியா கலந்து கொள்ளக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லி வந்திருக்கிறது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு பேட்டியளித்த மத்திய அமைச்சர் சல்மான் குர்ஷித் தான் கலந்து கொள்ளப் போவதாக தெரிவித்தார். இது திமுகவை சற்று ஆச்சரியப்படுத்தியது, ஆத்திரப்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகத்தில் இருக்கும் அனைத்து கட்சிகளுமே காமன்வெல்த் மாநாட்டில் இந்தியா பங்கேற்கக்கூடாது என்று கூறியும் கூட தொடர்ந்து காங்கிரஸ் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இந்தியா அதில் பங்கேற்கும், வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் பங்கேற்பதை உறுதி செய்துவிட்டார். தற்போது பிரதமர் பங்கேற்பாரா இல்லையா என்பதுதான் இன்னும் முடிவு செய்யப்படாமல் இழுத்துக்கொண்டே செல்கிறது. இந்த நிலையில் அவரும் பங்கேற்பதாக நேற்று செய்திகள் வெளிவந்தன. இதுதான் திமுக தலைவர் இன்று செய்தியாளர்களை சந்தித்ததற்கான பின்னணியாக இருக்கிறது. கோத்தபய ராஜபக்சேயின் வருகையை பொறுத்தவரை அவர் இந்தியா வருவது குறித்து எந்த கேள்வியும் எழுப்பப்படவில்லை. அது தொடர்பாக திமுக தலைவர் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. பனிமலர்.
உங்க தகவல்களுக்கு நன்றி முரளி.